இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, வியாதி உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், அல்ல கடன் உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தை இல்லை என்கிற நிந்தை உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், வியாபாரத்தில் நஷ்டம் அது உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், என் ஊழியத்தில் போராட்டம் அது உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், என் குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை அது உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு தேவை உங்கள் முன்னால் நின்று பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரியம் உங்களை கலங்க பண்ணுகிறாரு, எதிர்காலத்தை குறித்த பயத்தை கொடுக்கிறாரு. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வருமா? எனக்கு ஒரு நன்மை நடக்குமா? இதிலிருந்து நான் வெளியே வருவேனா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இந்த இடத்தில் வந்திருக்கலாம். இப்ப இயேசு சொல்லுகிறார், நீ என்னை தேடி வந்திருக்கிறல்ல, என் பாதபடியில் நீ வந்திருக்கிறல்ல, எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, நடக்குமா நடக்காதா, எப்படி முடியும் அப்படி எண்ணத்தோடு நீ வந்திருக்கிறாய் அல்லவா? நீ விசுவாசித்தால் அற்புதம் நடக்கும் என்று சொல்றார். என் மகளே, நீ விசுவாசித்தால் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். என் மகனே, நீ விசுவாசித்தால் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீ விசுவாசிக்கணும், அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். உன் விசுவாசத்தை வைத்துதான் நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும். சரி, நாமும் விசுவாசித்து ஜெபிக்கிறதுக்கு முன்னால இந்த குடும்பத்தை குறித்தும் இந்த அற்புதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில பாடங்கள் ஆண்டு அதை குறித்து நான் உங்களோடு பேசும்படி ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பின்பு அவர்கள் பிரயாணமாய் போகையில் அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள்.
இயேசு ஒரு கிராமத்தின் வழியாய் கடந்து போகும்போது, அதாவது இந்த பெத்தானிய கிராமத்தின் வழியாக இயேசு கடந்து போகிறார். மார்த்தாள் இயேசுவை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள். இயேசுவை இந்த குடும்பம் வீட்டிலே ஏற்றுக்கொண்டது. அதான் முதலாவது. இந்த குடும்பத்தார் இயேசுவை தங்கள் வீட்டில் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்க இயேசுவை உங்க வீட்டில் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? உங்க வீட்டுக்குள்ள அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறீங்களா? உங்க வீட்டுக்குள்ள இயேசுவுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறீங்களா? பாருங்க, இயேசு யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டார். நான் உன் வீட்டுக்குள்ள வருவேன், நான் உன் வீட்டு கதவை கதவை தட்டுவார், நீங்க திறந்தாதான் உள்ள வருவார், உடைத்து கொண்டு வர மாட்டார், பயமுறுத்தி வர மாட்டார். இயேசுவை மார்த்தாள் தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட குடும்பம்.
பாருங்க, இயேசு தன் சீஷரோடு எருசலேமுக்கு போகிறார். பெத்தானியா கிராமத்தை கடந்து போகிறார். அப்ப ஜனங்கள்லாம் வேடிக்கை பார்த்திருப்பாங்க. ரெண்டு கரையில நின்று இயேசு நம்முடைய கிராமத்தின் வழியாய் போகிறான்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து பார்த்திருப்பாங்க. பன்னெண்டு சீஷரோடு அவர் பேசிக்கொண்டே போகிறார். ஒருவேளை ஒரு கூட்ட மக்கள் கூடவே போயிருப்பாங்க. சிறு பிள்ளைகள் வேடிக்கை பார்க்கும்படி இயேசுவை சுற்றில விளையாடிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருந்திருப்பாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, இயேசு அவர் தான் இயேசு. ஒருவேளை சின்ன பிள்ளைகளை தூக்கி காமிச்சிருப்பாங்க, அதை பாரு, அந்த மத்தியில போறாரு, அவர் தான் இயேசு, அவர் தான் இயேசு. எல்லாரும் இயேசுவை பார்க்க விரும்பி இயேசுவை காண்பிக்கிறாங்க. மார்த்தாளும் வந்து பார்க்கிறாள். அந்த கூட்டத்தில் இயேசுவை பார்த்தா இயேசு தன் சீஷரோடு போய் கொண்டிருக்கிறார். எல்லாரும் இயேசுவை வேடிக்கை பார்க்கிறாங்க, தூரத்துல நின்று பார்க்கிறாங்க. இயேசுவை தன் வீட்டிற்கு கூப்பிட வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் வரல. ஆனால் மார்த்தாளுக்கு அந்த எண்ணம் இருக்கிறது, இயேசுவை நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும். இவள் ஒரு வாலிப பெண். இயேசுவை சுற்றிலும் பெரும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஊரே திரண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படி இப்ப இயேசுவை கூப்பிடுறது? கூப்பிட்டா நம்ம வீட்டுக்கு வருவாரா? நான் ரொம்ப பிஸி, வர முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா என்ன செய்யறது? அதனால ஒரு பக்கம் பயம், ஊரார் என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் பயம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னா சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஊருக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஊரை விட்டு விலக்கி வச்சிருவாங்க, மற்றவங்கெல்லாம் அற்பமா பேசுவாங்க. யார் என்ன சொன்னா என்னங்க? நாளைக்கு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தேவைன்னா யாராவது கொடுப்பாங்களா? பக்கத்து வீட்டார் வந்து சொந்தக்காரங்க தருவாங்களா? ஒருத்தரை செலவு பண்ண மாட்டாங்க, பேசுவாங்க. யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு உதவி செய்யணும் ஒரே ஒருவர் இயேசு மாத்திரம்தான். எந்த ஆபத்திலும் உதவி செய்வார். அதனால அவரை உங்க வீட்டில் ஏற்றுக்கொள்ள அவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, சொக்காரங்க சொல்லுவாங்க, குட கிராமத்தார் சொல்லுவாங்க, எல்லாரும் அப்படி இப்படி ஏதாவது பேசிடுவாங்க. ஒன்னை குறித்தும் கவலைப்படாதங்க. இயேசு உங்க வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய மரியாதையே உயர்ந்து விடும். என்ன பிரச்சனை நிறைய பேருக்கு, இங்க வேணா வந்து இயேசுவை பார்த்துட்டு போறோம், எங்க வீட்டுக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்? ஊழியக்காரன் வந்தாலே சில வீட்டுக்கு திடீர்னு போனோன்னு வைங்க, திடீர்னு போனோன்னு ஓ பிரதர் வந்துட்டாங்களான்னு கொஞ்ச நேரம் வாசலை நிற்க வச்சுட்டு உள்ள ஓடுவாங்க. எதுக்கு வாசலை நிற்க வச்சுட்டு ஓடுறாங்க? உள்ளுக்குள்ள ஏதோ சம்திங் ராங், டிவியில் என்னதோ ஓடிக்கிட்டு இருக்குது, ஓடி போய் ஆஃப் பண்ணிடுவாங்க. சோஃபாவில் என்னதோ கிடக்குறாங்க, எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அப்புறம் தான் ஊழியக்காரனை உள்ளே கூப்பிடுவாங்க. சில வீடுகள் பார்க்க போனால் அந்த பிள்ளைகள் ரூமுக்கு போகிறோன்னு, அங்கே ஏன் ரூமுக்கு வர வேண்டாம், அது பார்க்க நல்லா இருக்காது, எல்லாம் க்ளீன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நானே வர்றதுக்கு நீ அனுமதி கொடுக்கலன்னா இயேசு எப்படி உன் ரூமுக்குள்ளே வருவார்?
அப்ப இயேசு உங்க வீட்டுக்குள்ள வரணுமானா ஆண்டவருக்கு பிரியமில்லாததெல்லாம் வீட்டை விட்டு அப்புறப்படுத்தணும். அல்லேலூயா சொல்லுங்க. இயேசுவுக்கு பிரியமில்லாத ஏதோ உங்க வீட்டுல இருக்குது, அதை அப்புறப்படுத்தணும். இயேசு சொல்லும், அவர் வந்துட்டாலே தன்னால போயிடும் அதெல்லாம். நாம் ஜெபிக்கும்படி யாவரும் எழுந்து நிற்கலாம். நாம் ஜெபம் பண்ணுவதற்கு தேவ சமூகத்தில் யாவரும் எழுந்து நிற்கலாம். லாசருவின் கல்லறை முன்பாய் நின்று மாத்தாள் மரியாள் அழுதபோது கலங்கின ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து மனதுருக்கத்தோடு வந்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, ஏன் அழுகிறாய்? ஏன் கண்ணீர் வடிக்கிறாய்? உனக்கு நான் இருக்கிறேன். I am here for you. நான் இருக்கிறேன் உனக்கு. முடிந்துச்சு அவ்வளவுதான் நினைக்காத. நான் ஒரு புது ஆரம்பத்தை உண்டாக்க போகிறேன். உனக்கு ஒரு புது ஆரம்பத்தை கொடுக்க முடியும். நீ பயப்படாத, நீ பயப்படாத. இன்றைக்கு ஒரு புதிய காரியத்தை நான் உனக்கு செய்ய போகிறேன். இன்றைக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை உனக்கு தரப்போகிறேன். இன்றைக்கு நீ பயப்படாத. Thank you Jesus. முதலாவது, எந்த இடத்துல வியாதி இருக்கிறோ அந்த இடத்துல கை வைங்க. தகப்பனே, லாசருவின் கல்லறை முன்பாய் நின்று கண்ணீர் வடித்தவரே, மாத்தாள் மரியாள் அழுகிறதை பார்த்து அழுதவரே, மனதுருக்கமுள்ளவரே, இரக்கமுள்ள தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்காக நான் பாரத்தோடு உமக்கு முன்பாக நிற்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, கல்லறைக்குள்ள இருந்த லாசருவை எழுப்பினவரே, பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறாங்கப்பா, இனிமேல் ஒண்ணு செய்ய முடியாதுன்ற நிலைமையில வந்திருக்கிறாங்கப்பா. தகப்பனே, நீங்க அற்புதங்களின் தேவன் அல்லவா? இந்த ஜனங்களுக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே. மாத்தாளும் மரியாளும் அழுத போது கண்ணீர் வடித்தீரே, ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவனே, இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே. I believe that you can. உம்மாலே முடியும் ஆண்டவரே. உம்மாலே ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க முடியும். உம்மாலே ஒரு புதிய காரியத்தை செய்ய முடியும். உம்மாலே முடியும். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம், நான் விசுவாசிக்கிறேன். தொடுவீராக, தொடுவீராக. Touch everybody Lord. ஒவ்வொருவரை தொடுவீராக. வல்லமை இறங்குவதாக. உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்ப்பிக்கிற வல்லமை, லாசருவின் சரீரத்தை உயிர்ப்பித்த அந்த வல்லமை, மரித்து போன சரீரத்தை உயிர்ப்பித்த அந்த வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்குவதாக. கண்களை தொடுவீராக ஆண்டவரை, காதை தொடுவீராக, இருதயத்தை தொடுவீராக, கால்களை தொடுவீராக, நடக்க முடியாத கால்களை தொடுவீராக, பயன்படுத்த முடியாத கைகளை தொடுவீராக, நரம்புகளை தொடுவீராக, எலும்புகளை தொடுவீராக, கர்ப்பப்பையை தொடுவீராக. Lord, touch everybody right now. தொடுவீராக. உம்மாலே முடியும் ஆண்டவரே. மரண கண்ணிகள் தெரிபடட்டும், லாசருவின் மீது இருந்த மரண கட்டுகள் அறுக்கப்பட்டதல்லவா? இந்த மரண ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். மரண கட்டுகள் அறுக்கப்படட்டும், சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய வல்லமை தொட்டதற்காய் நன்றி.